வணக்கம். Sathyamithran விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. உயர்நீதிமன்ற மதுரை கிளையை ஏமாற்ற ஊராட்சி தலைவர் நிறைவேற்றிய பொய்யான கூட்டத்தின் போலி தீர்மானத்தை ரத்து செய்ய கோரி வார்டு உறுப்பினர்கள் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி நிர்வாகம் மீது ராமன் என்பவரது மகன் திரு சவுந்தரராஜன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் நீதிமன்ற உத்தரவிற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை தவறாக பயன்படுத்தி நடைபெறாத ஊராட்சி மன்ற கூட்டத்தை காரணமாக காட்டி பொய்யான தீர்மானம் நிறைவேற்றி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை ஏமாற்றியது தொடர்பாகவும் போலியான கூட்ட தீர்மானத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆவுடையானூர் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் 11 பேர் 3/7/2024 அன்று கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் தென்காசி மாவட்ட ஆட்சியர் ஆகியோரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். ஆவுடையானூர் ஊராட்சி மன்றத்தின் ஊராட்சி வார்டு உறுப்பினர்களின் சாதாரண கூட்டம் கடந்த 28/6/2024 அன்று நடைபெற இருந்த நிலையில் மேற்படி கூட்டத்தில் ஆவுடையானூர் ஊராட்சியின் 12வது வார்டு உறுப்பினர்கள் தொடர்ந்து கடிதங்கள் மூலம் பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி வந்த நிலையில் மேற்படி ஆவுடையானூர் ஊராட்சியில் மொத்தமுள்ள 15 வார்டு உறுப்பினர்களில் 12 வார்டு உறுப்பினர்கள் அன்று நடைபெறவிருந்த மாதாந்திர கூட்டத்தை புறக்கணித்து அன்றைய தினம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களை அலுவலகத்தில் நேரில் சந்தித்தனர். அது தொடர்பான மனுவையும் அளித்தனர். கடந்த 28/6/2024 அன்று ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் சாதாரண கூட்டத்தை புறக்கணித்து பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு புறம்பாக 12 உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்த கூட்டத்தை நடத்தியதாக கூறி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவிற்காக நீதிமன்றத்தை ஏமாற்றும் நோக்கில் நடைபெறாத கூட்டத்தை நடத்தியதாக கூறும் போலியான தீர்மானத்தை தயார் செய்து மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தையும் ஊரக உள்ளாட்சித் துறையையும் ஏமாற்றும் விதமாக 3 உறுப்பினர்களிடம் மட்டும் கையொப்பம் பெற்று தீர்மானம் நிறைவேற்றியதாக போலியான தீர்மான கடிதத்தை தயார் செய்து நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது பஞ்சாயத்து ராஜ் சட்டப்பிரிவின் கீழ் துறை ரீதியான கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரி ஊராட்சி துணைத் தலைவர் மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். Sathyamithran செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.